ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஈஸியான டீக்கடை காஜரா தான் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு நாம் இந்த கிண்ணத்தை தாங்க அளவு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு நீங்கள் வந்து வெல்லம் போட்டுக்குங்க. வெல்லம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து சாஃப்ட் வந்து கொடுக்குங்க, அதுக்காக தாங்க வெல்லம் போடுறோம். இப்போ எவ்வளோ அளவு வந்து சீனி எடுத்தோமோ அதே அளவு வந்து பால் வந்து எடுத்துக்கலாம். பால் போட்டிங்க அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த சாஃப்ட் வந்து நல்லா இருக்கும். அதுவும் குழந்தைங்க, வயசானவங்க யாருனாலும் இது வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும், அதே சமயத்தில் வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த சுகர் இருக்கு இல்லையா, இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை கரைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த சுகர் வந்து உங்களுக்கு கரைக்க நீங்கள் முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டுட்டு பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இந்த பாலில் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதே அளவு இந்த பால் ஊற்றணும் இல்லையா, அதே அளவு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ இதுக்கு நாம் வந்துட்டு மைதா மாவு தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட வந்து எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மைதா மாவே கொஞ்சமாக வந்து ஜலிக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 100 மாவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த 100 மாவு எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு 7லேருந்து 8 உருண்டை வந்து 8 காஜரா வந்து வந்துடும். நீங்கள் வந்து இன்னும் வேணும் அப்படின்னா நிறையா கூட வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 100 மாவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். இதுவே வந்து போதும். இதை போட்டதுக்கப்புறம் இதையும் வந்து ஜலிச்சிட்டு அந்த கப்பியெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப இதுக்கெல்லாம் நம்ம சப்பாத்தி பதத்துக்கு வந்து பிசையணும் அப்படிங்கிற அவசியம்லாம் வந்து கிடையாது. நாம் வந்து லைட்டாக வந்து கையை விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைய போகிறோம் இன்றைக்கி. இது பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து பக்குவம் எப்படி அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்லிடுறேன். ஏன்னா பக்குவம் தாங்க இதில் முக்கியம். நீங்கள் வந்து பக்குவத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒழுங்காக வந்து காஜரா வந்து வராது. இப்போ நான் பாருங்கள், இப்படி லைட்டாக தான் வந்து பிசைஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதுவே வந்து உங்களுக்கு வந்து போதுங்க. இப்போ மாவு நம்மளுக்கு ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து ரவை வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அது வந்து லைட்டாக வந்து நம்ம ரவை போட்டோம் அப்படின்னா அந்த காஜராவில் வந்து அங்கங்கே அந்த ரவை இருக்கனால நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியாக வந்து அந்த ரவை வந்து இருக்கும். அதனால தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தான் வந்து இருக்கணும். இப்போ நான் வந்து கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு நாம் வந்து ஒரு உருண்டை இப்படி பிடிச்சோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இருக்கணும். அதான் வந்து மாவோடைய பதம். அப்படி இருந்துச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து இங்கே பாருங்கள், ரவை இது இவ்வளோ தான் வந்து கொஞ்சமாக எடுத்து எடுத்திருக்கேன், ரொம்ப எடுக்கலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து போதும். இப்போ இதுலேயே வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக சோடா உப்பும் கொஞ்சமாக வந்துட்டு உப்பு இதை வந்து அந்த பால் இதுலேயே போட்டு கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பிசையலாம். இல்லை உங்களுக்கு சோடா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து முட்டை சேர்த்துக்கிறங்க. முட்டை சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட் வந்து இருக்கும். எனக்கு வந்து முட்டை இன்றைக்கி தேவையில்லை, அதனால நான் வந்து முட்டை வந்து சேர்க்கலை. இங்கே பாருங்கள், நம்ம வந்து ரவை கொஞ்சமாக போட்டனாலேயே நம்மளுக்கு வந்து அந்த மாவு வந்து கொஞ்சம் கட்டி கொடுக்கும். அது நம்ம ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருக்கும்ல, அந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து போதும். ஃபைனலாக நம்ம வந்து உப்பை போட்டு பிசைஞ்சு அப்படியே நம்ம வந்து ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. மாவை வந்து சட்டுன்னு வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து போட்டுடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு மட்டும்தான் போடணும். உப்பு வந்து முதல்ல நீங்கள் வந்து போட்டுருங்க. நான் வந்து ஃபைனலாக தான் வந்து உப்பு போட்டேன். ஏன் ஃபைனலாக போட்டேன் அப்படின்னா, இந்த சோடா உப்பு போடையில் நம்மளுக்கு அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு இருக்கும். அதனால தான் வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக வந்துட்டு எவ்வளோ தேவையோ உப்பு அந்த அளவுக்கு போட்டால் வந்து போதும். இப்போ மாவு வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மாவு தண்ணியாக தான் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் கையை நனைச்சிட்டு நீங்கள் வந்து அப்படியே உருட்டுனீங்க அப்படின்னா உருண்டை மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து காஜரா வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து நம்மளுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். எண்ணெயை வந்துட்டு நீங்கள் நல்லா சூடு பண்ணிடுங்க. ஆனால் வந்து சூடு பண்ணிவிட்டு போடையில் மட்டும் நல்லா வந்து சிம்பிளில் வந்து குறைச்சிருங்க. அப்போனா தான் உங்களுக்கு காஜரா வந்து நல்லா வந்து வரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து மாவை வந்து உருட்டிக்கிறணும். உருட்டிட்டு போட்டோம் அப்படின்னா காஜரா கரெக்டாக வந்து வரும். மாவு பாருங்கள், நான் தண்ணியில் கையை வந்து லைட்டாக நனைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு உருண்டை மாதிரி பிடிக்கணுங்க. பிடிச்சி தான் நம்ம வந்து போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வரும். இப்போ நம்ம வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே வேணாம், அதுவே வந்து மேலே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் இந்த பாருங்கள், அதுவே விரிஞ்சு சூப்பராக வந்து வந்துருச்சு. நீங்கள் லைட்டாக வந்து பெரட்டி மட்டும் விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான வந்து காஜரா வந்து ரெடி. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஹெல்த்தியாக வந்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான காஜரா ரொம்ப குயிக்காக வருது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.